Hello everyone, I am Malini from Chennai. First of all, good afternoon to all. இந்த வீடியோ எதுக்குன்னா world longest individual performance of Bharathanatyam, அதாவது 200 hours என்னோட டார்கெட். 200 hours நான் ஸ்டாப் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு கிடையாது. 1 hour, sorry, one டேக்கு 6 hours போல் நமக்கு பிரேக் கிடைக்குது. அதை வந்து கால்குலேட் பண்ணி நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். எல்லா டீட்டெயில்ஸுமே லைவ் லிங்காக நமக்கு ஓப்பன் எவிடன்ஸாக நாங்கள் யூடியூப்பில் லைவ் விட்டுட்ருக்கோம். ஸோ என்னோட ஏஜ் 16. நான் வந்து 11th standard தான் படிக்கிறேன். என்னாலையுமே பண்ண முடியும்னா நிறைய பேராலையும் பண்ண முடியுன்ற ஸ்பிரிட் தான். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணலாமேன்ட்டு இதை எடுத்து பண்ணுறோம். That's all.
என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க?
23 ஸ்டார்ட் பண்ணோம். டில் டேட் ஜான் 3 வரைக்கும் இருக்குது. மார்னிங் 9:30.
உங்களோட குருநாதர் யார்?
பி சுரேஷ் மாஸ்டர் மீஞ்சூரில் இருக்கார்.
என்ன இதுக்காக அதை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க?
அதுதான் சொல்கிறேனே, இந்த வயசுல இதாலுமே பண்ண முடியுதுன்னா எல்லாராலையும் நிறைய பண்ண முடியுன்ற ஸ்பிரிட் எல்லாருக்கூடயும் வரணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக, ப்ளஸ் பண்ணணுன்ற ஒரு ஆசை டான்ஸ்க்கான. 3 வயசுல என்னோட இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இப்போ வரைக்குமே நம்மளால இவ்வளோ பண்ண முடியுதுன்னா போக போக நிறைய பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ஸ்டார்ட் பண்ணது.
நிறைய பேர் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி இதெல்லாம். நீங்க இதுல என்ன ப்ரூஃப் வச்சு பண்றீங்க?
அதான் லைவ் எவிடன்ஸ், லைவ் எவிடன்ஸ் குரூப்ல விடுறோம்ல யூடியூப்ல.
மக்களுக்கு?
ஸோ அதுதான் லைவா யூடியூப்ல விடுறோம்.
லைவாவே நீங்க ப்ரூஃப் காட்டுறீங்க.
எப்போ எப்போ என்னென்ன நடக்குது எல்லாமே அந்த வீடியோல தெரியும். லைவ் லிங்க் யூடியூப்ல ஓப்பனாகவே விட்டாச்சு, யாருனாலும் பார்த்து.
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க இது?
மார்னிங் 7:30க்கு ஸ்டார்ட், சாரி 7 o'clock start பண்ணோன்னா மிட் நைட் 2 போல் முடிச்சிடும்.
ஸோ பிரேக்கில் என்ன மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துப்பீங்க நீங்கள் எனர்ஜிக்காக?
வெறும் ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும் தான் குடிப்பேன். That's all.
Okay, tiredness தெரியாதா உங்களுக்கு அந்த இது?
கண்டிப்பாக தெரியும் தான், பட் அதை வெளியே காமிக்காம நம்ம ஆடிட்டோம்னா ஜெயிச்ச பிறகு எதுவுமே தெரியாதுல்ல. So that's all.
In case எதனா மெடிக்கல் ப்ரிஃபரன்ஸ்லாம் என்ன வச்சுருக்கீங்க? மெடிக்கல் ப்ரிஃபரன்ஸ் ஏதாவது
மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்தாங்க, எல்லாமே குட், நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
டாக்டர் வந்து கொடுத்துட்டாங்க.
பண்ணிட்டு ஆமாம், சப்போஸ் சம்டைம்ஸ் ஏதாச்சும் ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுன்னா சிஸ்டர்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு லா புக்கில் என்ட்ரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. ஸோ அப்படி
இந்த டார்கெட் 200 யாரும் பண்ணது இல்லையா? அது
பண்ணதில்லை, என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணதில்லை. சப்போஸ் பண்ணியிருந்தாலுமே அவங்க எவிடன்ஸ் விட்டதில்லை வெளியில். ஓப்பன் எவிடன்ஸ் நான் பண்ணியிருக்க 200 ஹவர்ஸ்க்கானதுன்ற எவிடன்ஸ் கிடையவே கிடையாது.
அப்பா அம்மா எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க?
செம்ம சப்போர்ட், ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் நிஜமாக இந்த ரேஞ்சுக்கு வர முடியாது. அவங்க செம்ம சப்போர்ட்.
ரொம்ப ப்ரௌடாக இருக்குது இந்த இடத்துல. எனக்கு நல்லா பண்ணுவாங்க. சின்ன வயசுலேருந்தே நல்லா போல்டாக எல்லாமே எந்த ஸ்டேஜை கண்டு அவங்க பயந்ததில்லை. ஸோ படிப்பே பேலன்ஸ் பண்ணுவாங்க, டான்ஸே பேலன்ஸ் பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க் நல்லா பண்ணுவாங்க. ஸோ நார்த் மெட்ராஸில் இருக்கிறவங்க இன்னும் நல்லா ரீச் ஆகும். நார்த் மெட்ராஸில் நிறைய அச்சீவ் பண்ணுற பசங்களாம் இருக்காங்க. ஆனால் வெளியே வரல யாரும். வரணுன்றதுக்காக ஒரு முன்னாடியே அவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து எல்லாம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க கண்டி அதுக்கான ஓப்பன் ஃபுட்டேஜ் கொடுக்கல யாருமே. நாங்கள் இது வந்து மறைக்க விரும்பினா ஓப்பன் ஃபுட்டேஜாக கொடுக்குறோம். இதனால நாங்கள் கின்னஸ்க்கும் அப்ளை பண்ணலான்னு இருக்கிறோம்.
இது ஒரு 8 200 ஹவர்ஸ் ஆகும். இது எப்படி நீங்கள் 8 நாளும் வந்து லைவ் பார்த்துட்டே இருக்கணும், அது எப்படி உங்களால் அதை சமாளிக்க முடியும்?
12.5 days uncle.
12, 12, okay. 12 நாள் எப்படி உங்களுக்கு அது அச்சீவ் பண்ணணும்னு தோணுச்சு? இது முடி சாத்தியம்னு எப்படி தோணுச்சு?
அவங்கள தான் இதை செலக்ட் பண்ணாங்க. என்னால் இதை பண்ண முடியும், நம்ம ஏன் பண்ணக்கூடாது, நம்ம பண்ணால் இந்த மாதிரி எல்லாருமே பண்ணுவாங்க இல்லையா, எல்லாரும் அமைதியாக இருக்கக்கூடாது, அவங்களால முடிஞ்ச திறமையை வெளியே கொண்டு வரணுன்றதுக்காக அவங்க இன்ஸ்பைரிங்காக இருக்காங்க. ஸோ நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், அது ஒரு நல்ல விஷயன்றதுக்காக. எங்களை மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் அதே மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களும் வாய்ப்பு கிடைச்சா எல்லா பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணி குழந்தைங்களை முன்னுக்கு கொண்டு வரணும். இதுதான் எங்கள் எய்ம்.
இது என்ன லெவலில் பண்ணுறீங்க? ஸ்டேட் லெவலாக?
இன்டர்நேஷ்னல் பேசிக் லெவல் இது.
ஓகே. ஸோ இந்த தண்டையார்பேட்டையிலேருந்து முன்னெடுத்து பண்ணுறதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
நார்த் மெட்ராஸ். ஆமாம், அதான் இந்த நார்த் மெட்ராஸ்னால் எல்லாருக்குமே என்ன நார்த் மெட்ராஸ் அது என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிக்காக வந்து நம்ம பரதநாட்டியம்னாலுமே மயிலாப்பூர்னு தான் சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே. ஆனால் நார்த் மெட்ராஸில் இருக்க பீப்புள்ஸுமே பண்ணுவாங்க. ஆக்சுவலி இவங்க குருவுமே நார்த் மெட்ராஸ் தான். அவங்களும் இன்றைக்கி ஒரு இன்ஸ்டியூட்லாம் ரன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஸ்டூடெண்ட்ஸாலே பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ மற்ற கலைகளுக்கெல்லாம் இவங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி பரதநாட்டியத்துக்கு இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இருக்குது சார். இனிமேல் இந்த கலைகள் யாராலும் அழிக்க முடியாது, அழியக்கூடாதுன்றதுக்காக தான் அடுத்த வர தலைமுறைகள் இது கொண்டு போகிறாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Sai Sugastika.
Sujanasri.
உங்களோட மாஸ்டர் பேர் என்ன?
ஏ.
Doctor A Malini.
எவ்வளோ நாளாக கற்றுட்டு இருக்கீங்க?
2 years.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சி தான் பண்ணுறீங்களா?
பிடிச்சிருக்கு.
உங்கள் மாஸ்டர் இப்போ 200 மணி நேரம் விளையாடுறாங்களே, அதை பற்றி பார்த்தீங்களா? டெய்லி வந்து பார்ப்பீங்களா?
ஆ, இங்கே தான் இருக்கும்.
இங்கே தான் இருக்காங்க அவங்க.
இங்கே தான் இருக்காங்க.
உங்களுக்கு எவ்வளோ மோட்டிவாக இருக்குது?
அவங்க ஸ்டார்ட் பண்ணி.
அப்புறம்.
ரொம்ப மோட்டிவாக தான் இருக்குது.